பரோட்டா மற்றும் சப்பாத்திக்கு ஹோட்டல் சுவையில் ஒரு சூப்பரான வெஜ் குருமா செய்வது எப்படி என்று கீழே பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வதக்கி அரைக்க தேங்காய் துருவல் அரை கப், முந்திரி பருப்பு 5, குருமா திக்காக வர, கசகசா 1 டீஸ்பூன் ஊற வைத்தது, சோம்பு 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 3 அல்லது 4 காரத்திற்கேற்ப, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, பூண்டு 5 பற்கள். காய்கறிகள்: பெரிய வெங்காயம் 2 பொடியாக நறுக்கியது, தக்காளி 1 பொடியாக நறுக்கியது, நறுக்கிய காய்கறிகள் 1.5 கப், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பட்டாணி. தாளிக்க எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை தலா 2, கல்பாசி சிறிதளவு, நல்ல வாசனை தரும், கருவேப்பிலை ஒரு கொத்து. செய்முறை விளக்கம்: அரைக்க. வதக்கி அரைக்க கொடுத்துள்ள பொருட்கள் அனைத்தையும் மிக்சியில் சேர்த்து சிறிது தண்ணீர் ஊற்றி மென்மையான விழுதாக அரைத்து வைத்துக் கொள்ளவும். வதக்க. ஒரு குக்கரில் அல்லது கனமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கவும். அதில் தாளிக்க கொடுத்துள்ள பொருட்களை போட்டு பொரியவிடவும். வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாகும் வரை வதக்கவும். பிறகு தக்காளி சேர்த்து குழைய வதக்கவும். வேக வைக்க. இப்போது நறுக்கி வைத்துள்ள காய்கறிகளை சேர்த்து 2 நிமிடம் வதக்கி தேவையான அளவு உப்பு மற்றும் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்க்கவும். காய்கறிகள் மூழ்கும் அளவிற்கு தண்ணீர் ஊற்றி குக்கராக இருந்தால் 2 விசில் விடவும். பாத்திரத்தில் வேக வைத்தால் காய்கறிகள் வேகும் வரை மூடி வைக்கவும். மசாலா சேர்க்க. காய்கறிகள் வெந்தவுடன் அரைத்து வைத்துள்ள தேங்காய் விழுதை சேர்த்து கிளறவும். குருமா மிகவும் திக்காக இருந்தால் சிறிது தண்ணீர் சேர்த்து கொள்ளலாம். கொதிக்கவிட. பச்சை வாசனை போக 5 நிமிடம் மிதமான தீயில் கொதிக்க விடவும். கடைசியாக நறுக்கிய கொத்தமல்லி தழையை தூவி இறக்கவும். சிறப்பு டிப்ஸ்: பரோட்டாவிற்கு குருமா சற்று நீர்க்க இருந்தால் பரோட்டா நன்றாக ஊறி சுவையாக இருக்கும். சப்பாத்திக்கு குருமா கொஞ்சம் கெட்டியாக, அதாவது செமி கிரேவியாக இருந்தால் அருமையாக இருக்கும். சுவை கூட்ட கடைசியாக 1 டீஸ்பூன் நெய் சேர்த்தால் ஹோட்டல் குருமா மணம் அப்படியே கிடைக்கும்.